நீங்கள் பார்க்குறீங்களே இந்த சிலை சாதாரண சிலை இல்லை. இதுதான் குபேரலிங்கம். இது வந்து பூமிக்குள் புதைந்து கிடந்தது. ஒரு காலத்தில் தானாக இருந்த எழுந்தருளிய ஒரு அற்புதமான குபேரலிங்கம். பழமை வாய்ந்த ராஜாக்கள் காலத்தில் செதுக்கப்பட்ட சிலை இது. அப்படியே கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த மாதிரி சிலையெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இதெல்லாம் ராஜாக்கள் காலத்தில் செதுக்கப்பட்ட சிலை. இது வந்து இது பேர் வந்து குபேர லிங்கம். தானாய் அருளிய அண்ணாமலையார் குபேரலிங்கம். இப்போ இந்த சாமி எங்கே இருக்குதுன்னு நீங்கள் கேட்குறீங்க. இது எங்கேயும் இல்லை, நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தச்சூர் கிராமம், தச்சூர் கிராமத்தில் அமைந்திருக்கிறது. இதனுடைய அற்புதம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அசந்துருவீங்க. போன மாதம்தான் இது கும்பாபிஷேகம்லாம் பண்ணி மிக சிறப்பாக பண்ணாங்க இந்த கோயிலில். இப்போ பார்க்குறீங்களே, இதெல்லாம் வந்து கும்ப கலசங்கள். இதை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது நடக்கும். இந்த பசு கன்று வந்து இந்த குபேரலிங்கத்துக்காக நேர்ந்து விட்டுருக்காங்க, சிவனுக்காக. இது கோயிலுக்கு முன்னாடி அருகில் குளம். அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க அந்த கோயில். ஒரு முறை நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ஆலயத்தை அடியெடுத்து வச்சு நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அனைத்தும் நடக்கும். அது மாதிரி ஒரு அற்புதமான சிலை இது. குபேரலிங்கம். பேர் வந்து குபேரலிங்கம். இவர் தாங்க மூலாஸ்தானத்தில் இருக்கிறவர். தானாக எழுந்தருளிய ஒரு அற்புதமான லிங்கம் குபேரலிங்கம். இவரை தரிசித்தால் நாம் என்ன நினைக்கிறோமோ அனைத்தும் நடக்கும். இவர் கொடுப்பார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில் தானா சிவன் உருவாகி கட்டப்பட்ட கோயில் இது.
இப்போ தான் போன மாதம்தான் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. நல்லா ஜனங்கள்லாம் வந்து போயிட்டு கும்பிட்டுட்டு வேண்டிக்கிறாங்க. வேண்டுறது நிறைவேறுது. நீங்களும் வந்து பார்த்து ஒரு முறை இந்த சாமியை கும்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் நினச்சதை விட பலன் அதிகமாகவே கிடைக்கும். ஒரு அற்புதமான கோயில் இது. சரிங்களா? வாங்க பார்ப்போம்.